இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எனர்ஜி கார்டெலாம் கிடையாதுங்க. சேனலிங்கான மெசேஜை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகனோட அந்த ஒரு அழகான ஒரு கார்டை நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா எனர்ஜி ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து இந்த க்ரீன் கார்ட்லேருந்து என்ன மெசேஜ் வருது ப்ளஸ் என்னோட அட்வைஸ் என்ன பார்க்கலாம். Now I realise my mistake, I don't know how to rectify. இப்போ வந்து அவங்க மிஸ்டேக் வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்களாம், எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு உங்கள் பார்ட்னர் மைண்டில் சேனலிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு மெசேஜுங்க. I am crazy about you, நான் உன் மேலே பைத்தியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன் அப்படின்னா பாஸ்ட் லைஃப்பில் நீங்களும் அவங்களும் தொடர முடியாத ஒரு கனெக்ஷன் திரும்ப வந்து இங்கே அதே ஒரு உறவு வந்து திரும்ப ரீக்ரியேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். I can't come near you, all spirits and you blocked me. நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய பார்ட்னரோட அந்த ஒரு கெட்ட முகம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு வந்து ஸ்பிரிட்ஸு, ஏஞ்சல்ஸு, காடு, யூனிவர்சிட்டி அவங்க எல்லாமே பிளாக் பண்ணியிருக்காங்க. நீங்களும் கூடவே சில பேர் வந்து பிளாக் பண்ணியிருக்கீங்க. உங்களை ஏமாத்தினவங்களுக்கு நீங்கள் பிளாக் போட்டுட்டீங்க. அடுத்தது day dreaming about spending our time together. கனவுல வந்து நினச்சிட்டே இருக்காங்களாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெண்ட் பண்ண அந்த டயத்தை வந்து அவங்க வந்து யோசிச்சுட்டு பார்த்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. மறக்கல அவங்கள அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து தெளிவாக தெரியுது. I am not good person like you think, have a lot of bad character. நீ நினைக்கிற மாதிரி நல்ல பர்சன்ஸ் நான் கிடையாது. நிறைய எனக்கு சில பல கெட்ட விஷயங்கள், கெட்ட நேச்சர், தவறான பழக்க வழக்கங்கள் என்னிடம் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. Twenty four bar seven your thoughts killing me. இருபத்தி நாலு மணி நேரமுமே வந்து வேலை செய்ய முடியாமல் உங்களுடைய அந்த நினைவலைகள் அவங்கள தாக்கிட்டு இருக்கான். I am becoming a better person. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லவனாக மாறிட்டுருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களே சொல்கிறாங்க. I want heart to heart conversation please. இதுதான் அந்த சேனலில் நான் சொன்னேன். அது வந்து இங்கே அப்படியே ரெசனேட் ஆகுது பாருங்கள். அங்கே பார்க்குறவங்க எங்களையும் பார்க்குறீங்களா? மனசு விட்டு உங்கள் கொ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க தயாராக இருக்காங்க. பேசுறதுன்னா பேசி பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு தடவை காயம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பட்ட படாத கஷ்டம் நீங்கள் தான் பட்டிருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியும். Sorry I hide my true self from you but you find out. என்னை மன்னிச்சுட்டு நான் என்னோட நான் யார் அப்படிங்கிறத உங்ககிட்ட மறைச்சிட்டேன். பட் ஆனால் நீ கண்டுபிடிச்சிட்ட. நிச்சயமாக ஒரு டிவைன் சோல்ஸாக இருக்கிறவங்க பார்க்குறவங்க உண்மையாக இருக்கிற இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய உண்மையாக நீங்கள் நேசித்தவங்க என்னென்ன தவறு பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு கடவுள் காமிச்சு கொடுத்துருவாருங்க.
I did not know how to handle you. என்ன நான் வந்து உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, சத்தியமாக தெரியல அப்படிங்கிறாங்க உங்கள் பர்சன்ஸு. அடுத்த card, I can't talk to you right now. என்னால் இப்போது உன்கிட்ட பேச முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. I don't know why I acted so selfish. நான் ஏன் உன்கிட்ட வந்து இவ்வளோ செல்ஃபிஷ்ஷாக நான் பழகியிருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. எவ்வளோ செல்ஃபிஷ் பாருங்கள், அவங்களே ஒத்துக்கிறாங்க. இதெல்லாமே அவங்க மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ கரண்ட்டில் வந்து அவங்க நிறையா வந்து ஒரு புரிதல் இருக்குது, அவங்க ரியலைசேஷன் இருக்குது. So many I did a promise, sorry I can't keep. நிறையா உங்ககிட்ட நான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் ஒன்று கூட நான் கீப் அப் பண்ணலை, ஏமாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே அந்த ஒரு ரியலைசேஷன் இருக்குங்க. எது வேணாலும் சொல்லலாங்க. வார்த்தைகளால் சொல்கிறது வந்து அந்த நேரத்தில் அந்த ஒரு மொமெண்ட்டில் வந்து நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், நீ தான் என் உயிர், நீ தான் என் உலகம், நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன், நான் விஷத்தை குடிச்சிருவேன், நீ பேசலைன்னா என்னால் இருக்க முடியாதுன்னு அன்றைக்கி சொன்ன அதே வாய் தான் இன்றைக்கி வந்து விட்டு ஓடி இருப்போம். அப்போ அது மாதிரி கோயிலில் கூட போய் சத்தியம் பண்ணியிருப்பாங்க. சில பேர் தாலி கூட கட்டியிருப்பாங்க. தாலி கட்டி குடும்பம்லாம் நடத்தி இன்றைக்கி வந்து ஆளே காணாமல் போயிருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இதெல்லாம் உண்மை இல்லையா? அங்கே என்ன தெய்வம் இருக்கிறதுலாம் என்ன பொய்யா? நிறைய விதமான பெயின் இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வெளியில் வந்திருப்பீங்க. இது வந்து அவங்க இப்போ வராங்கன்னு நான் சொல்லலை, உங்கள் பர்சன் வராங்கன்னு நான் சொல்லலை. பட் வந்து அவங்க மைண்டில் இப்போதைக்கு அவங்க செஞ்ச தவறுகளுக்கு உண்டான ரியலைசேஷன் இருக்குங்க. அவங்க என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க, மௌனமாகவே இருக்காங்களே, எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இருக்க உங்களுக்கான மெசேஜ் தான், மெசேஜஸ் தாங்க இது. கடவுள் சொல்கிறாங்க, புதிய விஷயங்களை கண்டுபிடிங்க, கற்றுக்கோங்க, அதை வந்து உங்கள் பாதையில் எக்ஸிக்யூட் பண்ணி போயிட்டே இருங்க, உங்கள் வேலையை பாருங்கன்ட்டாங்க அவங்க ஸ்பிரிட்ஸு. எதுக்கும் நிற்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள். இங்கே அந்தளவுக்கு ஒருத்தானா யாருமே கிடையாது இங்கே. Your love takes me to another world. இது வந்து என்னென்னா, உங்களுடைய அந்த அன்பு வந்து அவங்களுடைய வேறு ஒரு உலகத்துக்கே கூட்டிகிட்டு போணுச்சு. அப்படி ஒரு அன்பு இப்போ அது இல்லை, அவங்களால அதை ஃபீல் பண்ண முடியல. வெளியில் எந்தெந்த இடத்துல கிடைக்குன்னு போயிருக்கோ அந்தந்த இடத்துலலாம் அடி விழுந்திருக்கும், உண்மையானதாக இருக்காது. You are the reason my soul feels complete. அவங்களோட சோல் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கு அவங்க தான் காரணம். ஐ மீன் நீங்கள் தான் காரணம். Focus focus okay focus on pentacles அப்படின்னா நீங்கள் வந்து கெரியரை நோக்கி நீங்கள் போங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. Princess on the way, princess on the way அப்படின்னா உங்களுக்கான இளையராஜா இளவரசி உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், இது மட்டும்தான் தாரக மந்திரமாக, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ட்டாங்க. அடுத்தது வந்து நம்ம முருகன் கார்டுலேருந்து சில மெசேஜஸ் வந்து எடுத்துடலாம். எனக்கு ரொம்ப நேரம் என்னால் பார்க்க முடியல, அதனால் சிம்பிளாக உங்களுக்கு என்ன விஷயம் வந்து இன்றைக்கி டிவைன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கண்டினியூட்டி வேணும் இல்லையா, கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ வரணுங்கிறதுக்காக நான் இந்த ரீடிங் போடுறேன். இது நிறைய பேருக்கு வந்து இந்த சேனலாக நீங்கள் மெசேஜஸ் அப்பா கீழே போய் விழுந்துட்டாங்க.
கீழே போய் விழுந்த மெசேஜஸ் என்ன தெரியுமா? லாபம் உண்டாகும். அப்போ வந்து கெரியரில் சூப்பராக இருக்கும்னு ஒத்துக்கிட்டாரு கடவுளே. வந்து இந்த கார்டு வந்து ஃபஸ்ட் டைம் வருது. லாபம் உண்டாகும்னா நீங்கள் பார்க்குற வேலையில் ப்ராஃபிட் இருக்கும், செய்கிற உத்தியோகத்தில் உயர்வு இருக்குங்க. உலகில் உள்ள எதுக்குமே நீங்கள் பயப்பட வேணாம். ஏன்னா முருகனோட அந்த மயில் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது ஃபஸ்ட் டைம் இந்த கார்டு வந்திருக்கு. நம்ம வீட்டை சுற்றி ஃபுல்லாக மயிலாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் திரும்பினா மயில் தான். அதனால் முருகன் இருக்கார். அந்த ஒரு அந்த ஒரு கடைக்கண் அவரோட அருட்பாவை நம்ம மேலே, அருட்பார்வை அருள் பார்வை நம்ம மேலே இருக்குங்க. அதனால் அது பாதுகாக்கும். எதை குறித்து நம்ம கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வருதுங்க. கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய அவேக்கனிங் நடக்கும். அவேக்கனிங் மூலமாக சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்குவீங்க. எப்படி வாழணும்னு தெரியாமல் இது வரைக்கும் வாழ்ந்து அடிபட்டுட்டு இருந்த நீங்கள் இப்படி தான் வாழணும் அப்படின்னு சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக தான் இங்கே இந்த அடி உழுவுது. இந்த அடி உழுவதை நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருக்கலாம் தேவையில்லை. இந்த அடி உங்களுக்கு கிடைச்சாதான் நீங்கள் வந்து அந்த லெசனை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையெல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்குங்க. இது என்னமோ ரொம்ப ரீடிங் வந்து ரொம்ப குட்டியாக போன மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த கார்டு கொஞ்சம் எடுத்துடுறேன். ஏன்னா எப்பயுமே ஃபைனல் டச்சாக வந்து நம்மளுடைய அந்த டிவைன் கார்டு தான் எடுப்பேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஏன்னா ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து பார்க்குறவங்களுக்கு ஃபுல்ஃபில்டாக இருக்காதுங்க அப்படிங்கிறதுக்காக இதில் ரெண்டு கார்ட்ஸு கீ. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தீர்வுமே இல்லை அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உண்டான சாவி கடவுள் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குல்ல இது. அடுத்த கார்டு. நிச்சயமாக நீங்கள் ஒரு கோல் ஓரியன்ட் பர்சன் தான். இது வந்து எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு முடிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், இந்த இது பண்ணணும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு கோல் நோக்கி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அதை விடாப்புடியாக கன்சிஸ்டண்ட்டாக அதுக்குண்டான உழைப்பு போடுறதுல உங்களை மிஞ்சின ஆள் வேறு ஆளே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு பர்சன் தான் பார்க்குற நீங்கள். நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு கார்டும் செம்மையாக இருக்குது. ஆஷிஷோ, இது குட் லக்குங்க. செம. நம்ம வந்து எவ்வளோ தான் வந்து முயற்சி பண்ணி பண்ணாலும் நமக்குன்னு ஒரு லக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அது ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு கடவுளோட அந்த ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்க. என்ன எந்த ஒரு விஷயம் அப்படின்னா லக்கு. இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கார்டு எடுத்துருவோமா? இந்த கார்டு வந்ததே உங்களுக்கு ஒரு பெரிய லக்குங்க. இல்லைன்னா இதை எடுக்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் இல்லவே இல்லை. ஓகே, சில பேர் வந்து உங்களையும் உங்கள் பார்ட்னரையும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தையும் இடையில நீங்கள் ரெண்டு பேரும் சேர விடாமல் பிரிக்கிறதுக்கு உண்டான நிறையா விஷயங்கள் இடையில போயிட்டுருக்கு. யார் அந்த தேர்ட் பார்ட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வந்து உங்களை பிரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் ஒரு இணக்கமும் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க. அது குறித்து நீங்கள் கவலைப்பட வேணுங்கிற அவசியம் இல்லை.
இப்போதைக்கு வந்து உங்கள் வாழ் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு ரொம்ப ஒரு கவலை, ரொம்ப ஒரு கஷ்டம், ரொம்ப ஒரு டென்ஷனான ஒரு பீரியடில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த பீரியட் நீங்கள் கடந்து தான் ஆகணும். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக எல்லாம் வந்து கடவுள் வந்து சரி பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தாங்க பிடிச்சிக்கணும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது நம்பவே மாட்டேங்கிறீங்க. கிரேட் குட் ஃபார்ச்சூன் இது ரெண்டு தடவை வந்துச்சு. லக்குன்னு ஒன்று வந்துச்சா, ஹார்ஷி சூல குட் லக்னு வந்துச்சா, இப்போ வந்து கிரேட் குட் ஃபார்ச்சூன். இது மேலே டபுள் கன்ஃபர்மேஷன். இதுக்கு மேலே எப்படி வந்து கடவுள் கொடுப்பாங்க? எல்லாமே நல்ல நல்ல விஷயம் வருது, நல்ல நல்ல கார்டு வருது. நீங்கள் இனிமேல் உங்களுடைய பயணம் எப்படி போகணும், உங்களோட கோல் நோக்கிய பயணமாக இருக்கணும். மற்றபடி என்னென்ன உங்களுக்கு மெசேஜஸ் வந்துச்சோ இதை தலையை சுற்றி உங்கள் பார்ட்னரோட மெசேஜஸ் திரும்ப தூக்கி இதுக்குள்ளே போட்டுற போகிறோம். டீ லீஃப் கார்ட்ஸ்லேருந்து அருமையான நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. இன்றைக்கி முருகனோட மெசேஜஸ் பார்த்தாச்சு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்பயும் நல்லதே நினைங்க. கவுலி அடிச்சாச்சு, நல்லதே உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. Thank you so much.